வணக்கம் நண்பர்களே, DTH Tamizhan YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போறோம்னா xtream ஃபோர் பாயிண்ட் ஜீரோ, அதாவது xtream two point one box. இந்த பாக்ஸ் இருக்குங்க இல்லையா, இது வந்து இப்போ வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ண போகிறோம். ஆக்டிவேட் பண்ணி அதோடைய ப்ராசஸ்லாம் எப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்ட போகிறேன். அது பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamizhan YouTube சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் தடவை வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் DTH கனெக்ஷன் வேணும் இருக்கும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் நம்பரும் அப்புறம் வாட்ஸ்அப் உடைய ஃபோன் நம்பரும் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க, இல்லை ஃபோன் நம்பரும் மெசேஜ் பண்ணுங்கள். குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேள்வி நண்பர்களே சொல்லித்தரேன். இந்த வீடியோவில் இன்னொரு அப்டேட் வந்து இருக்குது, அது வந்து வீடியோவோட கடைசியில் வந்து சொல்கிறேன். அதுக்காக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுசாக தெரியும் நண்பர்களே. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
டிஷ்ஷை ஃபிட் பண்ண தேவையான எல்லா பொருட்களும் வந்து நான் எடுத்து ரெடியாக தயாராக வச்சுருக்கேன். ஒயரு, அப்புறம் சைடில் ஒரு கிளாம்பு, எல்எம்பி கிளாம்பு செட் பண்ணுற அந்த பைப்பு, அதுக்கப்புறம் base pipe, L M B clamp, L M B F, அதுக்கப்புறம் சென்டர் பேஸு, கீழே வர அந்த பேஸ் கிளாம்பு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து செட் பண்ண போகிறேன். செட் பண்ணி வந்து டிஷ்ஷை வந்து பண்ண போகிறேன். அதனால் எல்லாம் தயாராக வச்சுருக்கேன் நான். இப்போது இப்போ நான் வந்து கீழே வர பேஸையும் அப்புறம் ஓடியை வந்து நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணி வச்சுட்டேன். நான் அப்படியே போய் மேலே போய் ட்ரில் போட்டு செட் பண்ணுற வேலை மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. எல்லாமே தயாராக வச்சுருக்கேன் நான் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நான் அந்த இடத்துல போய் வச்சு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாக்ஸ் தான் இப்போ நான் வந்து கீழே வந்து செட் பண்ண போகிறேன். அதனால் அந்த பாக்ஸ் வந்து மேலே கையோட கொண்டு வந்துட்டேன். இது வர பேஸ் கிளாம்பு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சப்போர்ட்டுக்கு வந்து அடிக்க போகிறேன். அதுக்கப்புறம் மேலே ஓடி வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பாக்ஸ் வந்து இது வந்து two point one box, Xtream two point ஒன்று இந்த மாதிரி தான் செட் பண்ண போகிறேன். இது வந்து கொஞ்சம் கரண்ட் இல்லாதால ரொம்ப இருட்டாயிடுச்சு. இப்போ வந்து செட் பண்ணிட்டேன். ஓடியை வந்து மேலே வந்து செட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து மீட்டரை வச்சு சிக்னல் பிடிக்க வேண்டியதான் மீதி இருக்குது. மீட்டரை வச்சு சிக்னல்லாம் பிடிச்சாச்சு. எல்லாமே கொஞ்சம் திடமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே செட் பண்ணியாச்சு. நம்ம வெளில இருந்து ஒயர் வர மாதிரி எல்லாமே எல்லாமே கரெக்டாக பண்ணியாச்சு. கீழே சர்வீஸுக்கு கொஞ்சம் கேபிள் வச்சாச்சு. இந்த ஷீட்டு உள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒயர் வந்து கீழே போகுது. அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் வச்சாச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸு. இந்த பாக்ஸ் தான் நான் இப்போ வந்து செட் பண்ண போகிறேன். இந்த பாக்ஸை காட்டுறேன் பாருங்கள். xtream டூ பாயிண்ட் ஒன்று அடாப்டர் வந்து கூட வந்து இருக்குது.
ரிமோட்டு வந்து ஆண்ட்ராய்டு வாய்ஸ் ரிமோட். இது வந்து நீங்கள் ப்ளூடூத் மூலம் கனெக்ட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம் அதை. அதுக்கப்புறம் ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் வந்திருக்கு. இதுதான் நண்பர்களே இந்த பாக்ஸில் வர்றது. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வந்து ஆன் பண்ணியாச்சு பா ரிமோட்டை, சாரி பாக்ஸை. இப்போ வந்து நான் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணலை, அதனால் நான் பேக்கை வந்து ஸ்கிப் பண்ணி கொடுத்துட்றேன். இது ஸ்கிப் பண்ணிடுறேன். அக்செப்ட் பண்ணணும். இதுக்கு லொக்கேஷன் ஆன் பண்ணிக்கிறேன். இது ஓகே பண்ணியாச்சு. இது வந்து ஸ்க்ரால் பண்ணிக்கலாம். லோடிங் ஆகுது. ரிமோட் வந்து பேர் ஆகுது. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக டிவி கிட்ட கொண்டு போனாலே பாக்ஸ் வந்து கரெக்டாக பேர் ஆகும். பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு பிளிங்காகி வருது பார்த்தீங்களா? இப்படி வந்தால் பேர் ஆகுதுன்னு அர்த்தம். பேர் ஆகிடுச்சு. இப்போது ஆன் பண்ணுறப்போ அந்த எக்ஸ்ட்ரீம்ங்கிற அந்த லோகோ வந்துருச்சு. லாங்குவேஜ் வந்து நம்ம உங்களுக்கு எது வேணுமோ வந்து பண்ணிக்கிங்க. அப்டேட் கேட்குது, நான் கேன்சல் பண்ணிடுறேன். நான் இங்கிலீஷையும் தமிழையும் வந்து லாங்குவேஜை செட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். சேவ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து மெனு ஆப்ஷன் வந்துருச்சு வந்துருச்சு. நான் இப்போ வந்து இப்போ ஆக்டிவேட் பண்ணி திருப்பி உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ வந்து ஆக்டிவேட் வந்து பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா மேலே ஐடி நம்பர், ஃபோன் நம்பர்லாம் வந்துருச்சு. ஆக்டிவேட் வந்து பண்ணியாச்சு. இதில் வந்து செட்டிங்ஸில் போய் காட்டுறேன் பாருங்கள், இருக்க மெனு ஆப்ஷன்லாம் எப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து டிவைஸ் ப்ரிஃபரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஓகே பண்ணிங்கன்னா அதில் வர எல்லா செட்டிங்குமே இது கூட தான் வருது உங்களுக்கு. அப்டேட் பண்ணுறது, மற்றபடி இருக்க செட்டிங்ஸு, ரீசெட் பண்ணுற ஆப்ஷனு எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எதாவது ஆடியோ என்ன ப்ராப்ளம் இருந்தால் அதில் நீங்கள் கொடுத்து வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஆடியோவோட அவுட்புட்டை. ஸ்டோரேஜ் வந்து இதில் காட்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து நாலு ஜிபி வந்து இதில் காட்டுது. இதுக்கு இன்டர்னல் மெமரி இருக்குது இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸுக்கு. டிஸ்பிளேயோடைய ரெசல்யூஷன் வந்து நம்ம டிவிக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ வந்து தௌசண்ட் எயிட்டி தான் இதில் இருக்குது. அதனால் தௌசண்ட் எயிட்டியை நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீ அதுக்கு ஏற்ற மாதிரி செட்டிங் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம்.
இது நீங்கள் அப்டேட் பண்ணணுன்னா வைஃபை கனெக்ட் பண்ணி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ணிக்கலாம். இதில் அபவுட்னு இருக்கும், அதில் போனீங்கன்னா அதிலே கேட்டு காட்டும் அப்டேட் எதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அப்டேட் வந்து இருக்குது, நான் வந்து பண்ணலை. ஏன்னா அப்டேட் பண்ணால் சில கம்ப்ளைண்ட் வருது, அதனால் நீங்கள் அப்டேட் எதுவும் பண்ணாதீங்க. உங்கள் பாக்ஸ் வந்து அப்டேட் ஆகிருக்கா என்னன்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நீங்கள் ஒரு டைம் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணுறப்போ வந்து ஒரு லோகோ வந்து வரும். ஆன் பண்ணுறப்ப xtream சொல்லிட்டு இந்தமாரி ரெட்டில் வந்தால் உங்களது வந்து பழைய ஓஎஸ் தான் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்தளவு ஸ்பீடு இருக்காது. நீங்கள் இதே வச்சு யூஸ் படுத்திங்க உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரீம்ங்கிறது வந்து உங்களுக்கு ஒயிட் கலராக வரும், ரெட் கலராக வராது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்தமாரி இருந்தால் உங்களுக்கு இன்னும் அப்டேட் ஆகணுன்ற அர்த்தம் நண்பர்களே. இதுதான் இந்த வீடியோ.
இந்த வீடியோ ஆரம்பிக்க முன்னாடி சொல்லியிருந்தேன், அது என்ன அப்டேட்னா xtream பாக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன்று, இதை வந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லியிருந்தோம். இதை விட ஃபோர் பாயிண்ட் ஜீரோ வந்து அப்டேட் வந்து புதுசாக வந்து விட போகிறாங்க. இது வந்து ஜனவரி மாதம் தான் லான்ச் பண்ணுற மாதிரி இருக்காங்க. அதனால் அந்த பாக்ஸ் பண்ணி அதோட அன்பாக்சிங் வீடியோ போடுறேன், பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம D T H Tamil YouTube channel subscribe பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் மிக குறைந்த விலையில உங்களுக்கு டிடிஹெச் கனெக்ஷன் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் சொல்லித்தரேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.